மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தொடர்ந்து கோவலன் கண்ணகியினுடைய மதுரை பயணத்தை பற்றி ஒரு சில தினங்களாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே கோவலனும் கண்ணகியும் கவுந்தியடிகளை சந்தித்து கவுந்தியடிகளோடு மதுரை நகர பயணத்தை தொடங்கிய போது கவுந்தியடிகள் வழி நெடுக இருக்கிற பல்வேறு விதமான சுமைகளை பற்றி, பல்வேறு விதமான சிரமங்களை பற்றி கோவலன் கண்ணகியிடத்திலே எடுத்துரைக்கின்றார். அவ்வாறு எடுத்துரைக்கின்ற பொழுது துன்பம் தரக்கூடிய வழியை பற்றி அவர் சொன்னாரே ஒழிய, அந்த வழிகளை பற்றி அவர் சொல்லுகிற அந்த துன்பத்திலும் கூட சோழ நாட்டு வளங்களை பற்றி அவர் சொல்லுவதாக சில செய்திகள் நமக்கு, அற்புதமான செய்திகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. துன்பம் தரும் வழியை பற்றி சொன்னாலும் கூட நாட்டிற்கு வளப்பம் தரக்கூடிய சோழ நாட்டு வளங்களை கவுந்தியடிகளின் வாயிலாக இளங்கோவடிகள் பேச வைக்கின்றார். சோலை வழியாக மதுரை நகரத்திற்கு நாம் செல்லலாமா? அப்படி சென்றால் வழிநெடுகிலே என்ன பிரச்சனைகள் இருக்கின்றன என்று கவுந்தியடிகள் பேசுகின்றார். அந்த சோலை வழியாக சென்றால் வள்ளி கிழங்குகளையெல்லாம் அகழ்ந்தெடுத்த பள்ளங்கள் மூடப்படாமல் கிடக்கும். அதற்கு பக்கத்திலே செண்பக மரத்திலிருந்து மேலிருந்து விழுந்த மலர்கள் எல்லாம் அந்த குழிகளை, அந்த பள்ளங்களை மூடியிருக்கும். மேலே பூக்கள் இருக்கின்றன என்றுதான் நாம் நினைப்போமே ஒழிய அதிலே இருக்கிற பள்ளங்கள் தெரியாது. அதிலே சென்று செல்லுகிற பொழுது நாம் தடுமாறி விட்டோம் என்று சொன்னால் அந்த பள்ளங்களிலே விழக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும் என்று கவுந்தியடிகள் பேசுகின்றார். சரி, சற்று ஓரத்திலே நடந்து செல்வோமா என்று சொன்னால் அந்த ஓரப்பகுதிகள் எல்லாம், அந்த பள்ளங்களை அடுத்திருக்கிற பகுதிகளில் எல்லாம் பலாப்பழங்கள், பலா மரங்கள் பலாப்பழங்களை சுமந்து கொண்டு இருக்கும். அந்த வழியிலே நாம் நடந்து சென்றோம் என்று சொன்னால் நமது தலையிலே அந்த பழங்கள் இடிக்கும். அவை மட்டுமல்ல, அது மட்டுமல்ல, அந்த பலாப்பழங்கள் எல்லாம் வெடித்து சிதறிய காரணத்தினால் அந்த பலாப்பழங்களிலிருந்து விழுந்த கொட்டைகள் எல்லாம் கீழே முளைத்து ஒன்றோடு ஒன்று பின்னி கிடக்கும். பின்னி கிடப்பதோடு மட்டுமல்லாமல் மஞ்சள் இஞ்சி செடிகளோடு அவை பரவி கிடக்கும், சேர்ந்து கிடக்கும். அந்த திசையிலே, அந்த வழியிலே நாம் நடந்து சென்றோம் என்று சொன்னால் நமது கால்களிலே அது பருக்கை கற்கள் குத்து குத்துவது போன்று குத்தும். எனவே சோலை வழியிலே சென்றால் இத்தகைய சிரமங்கள் இருக்கின்றன.
சரி, சோலை வழியிலே செல்லாமல் வயல் வழிகளிலே நாம் செல்லுகின்ற குளங்களிலே, கண்மாய்களிலே, ஏரிகளிலே நீர் நாய்கள் மீனை பிடித்து வேட்டையாடி கொண்டிருக்கின்றன, வேட்டையாடும். எனவே வாழை மீன்கள் அந்த நீர் நாய்களுக்கு பயந்து தப்பித்து சென்று வயல்களிடத்தே பாயும் தண்ணீரிலே குதித்து விளையாடு விளையாடி கொண்டிருக்கும். அந்த வழியிலே சென்றால் கண்ணகி நிச்சயமாக கலக்கம் அடைந்தாலும் அடையலாம். சரி, அதை தாண்டி சென்றோம் என்று சொன்னால் கரும்பு தோட்டங்கள் நிறைய பயிரிட்டு இருப்பார்கள். அந்த கரும்பு தோட்டங்களிலே மேலே தேன் கூடு கட்டப்பெற்று அந்த தேன் கூட்டிலிருந்து வழிந்து ஒழுகுகிற தேனெல்லாம் கீழே வாய்க்கால் வழியாக ஓடுகிற தண்ணீரிலே கலக்கும். அதை குடித்தால் கண்ணகி அதை விரும்ப மாட்டாள் என்று கண்ணகி விரும்புகிறாளோ இல்லையோ, கவுந்தியடிகள் விரும்பாதவர் போல அந்த செய்தியை சொல்லி வைக்கின்றார். ஏனென்று சொன்னால் சமண சமய துறவி கவுந்தியடிகள் தேனோடு சேர்ந்திருக்கிற தண்ணீரை குடித்தால் அது மயக்கம் வரும், போதைப் பொருள்களை பயன்படுத்துதல் என்பது சமண மதத்திற்கு ஆகாது. எனவே கவுந்தியடிகள் தன்னுடைய சமய கொள்கையையும் ஆங்காங்கே சேர்த்து சொல்லுவதாக அடிகள் பேசுகின்றார். அந்த தேனோடு கலந்து தண்ணீர் சேர்ந்திருக்கிற காரணத்தினால் அவற்றை பருகுவதை கண்ணகி விரும்ப மாட்டாள், அதை பருகுதல் கூடாது. சரி, வாய்க்கால் வழியாக சென்றால் வாய்க்கால் வழியாக சென்றால் அந்த வாய்க்காலிலே நண்டுகள் எல்லாம் இருக்கும். நண்டுகள் தன்னுடைய காலிலே, நமது காலிலே பட்டு நசுங்கி விட நேரிடும். எனவே அந்த வழியிலே சென்றாலும் நாம் எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். வயல்வெளிகளிலே களைகளை பிடுங்கி, குவளை பூக்களை பிடுங்கி வரப்புகளிலே போட்டிருப்பார்கள். அந்த வரப்பின் வழியாக நாம் சென்றோம் என்று சொன்னால் அந்த வரப்பிலே போடப்பெற்றிருக்கிற குவளை மலர்களின் மேலே வண்டுகள் வந்து மொய்த்து கொண்டிருக்கும். அவற்றை நாம் மிதித்து நசுக்குவது போன்று ஏற்பட்டுவிடும். எனவே அந்த திசையில் அந்த வழியில் சென்றாலும் நாம் எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். எனவே வயல்வழி, சோலை வழி, இந்த இரண்டு மார்க்கங்கள் தான், இரண்டு வழிகள் தான் மதுரை மாநகரத்திற்கு செல்லக்கூடிய வழிகள். இந்த இரண்டை விட்டுவிட்டு வேறு வழியை தேட முடியாது. எனவே இந்த வயல்வழி அல்லது சோலை வழியாகத்தான் சென்றாக வேண்டும். ஆனால் எச்சரிக்கையாக செல்ல வேண்டும் என்பதனை சொல்லுகிற பொழுது அந்த வழியிலே ஏற்படுகிற இடர்பாடுகளையும் சிக்கலையும் இன்னலையும் சொன்னாலும் கூட அந்த சோழ நாட்டு வளத்தை பற்றி கவுந்தியடிகளின் வாயிலாக இளங்கோவடிகள் பேச வைத்திருக்கின்றார். வயல்வழி, சோலை வழி, இதை பற்றி இளங்கோவடிகள் சொல்லுகின்றார். வயலும் சோலையும் அல்லது யாங்கனும், இந்த இரண்டையும் விட்டுவிட்டால் வேறு வழி இல்லை. வயலும் சோலையும் அல்லது யாங்கனும் அயல்பட கிடந்த நெறி ஆங்கில்லை. நெறி இரும் குஞ்சி நீ வெய்யோலோடு குறி அறிந்து அவையவை குறுகாதோம்பன என்று இளங்கோவடிகள் கவுந்தியடிகளின் வாயிலாக அந்த வயல்வெளி வளத்தையும் சோலை வளத்தையும் நம் முன்னே கொண்டு வந்து மிகச்சிறப்பாக நம் கண்முன்னே நிறுத்தி இருக்கிற பாங்கினை நாம் இன்றைய தினம் கண்டுணர்ந்திருக்கிறோம். மேலும் கோவலன் கண்ணகி கவுந்தியடிகளோடு சேர்ந்து செல்லுகிற பயணத்தை நாம் நாளையிலிருந்து பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.